கத்தணும். டை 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 வெட்டுடா வெட்டுடா டை ஆந்திர வரைக்கும் கத்தணும். டை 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 வெட்டுடா வெட்டுடா டை டை சூப்பரா ஏ ஆட்டா டை வாங்க கூடியா வாங்க போங்கப்பா அவ்வளவுதான். டை டை போங்கப்பா அவ்வளவுதான். டை டை சூப்பர். ரோசா போடுது என்னை அமுக்காதேன்னு சொல்லிட்டு தயவு நான் இறங்கி போயிட்டு போறோம்.
பெரிய
மதுரை மாவட்டம் கேப்புதூர் காஞ்சிபுரம் ஆனந்த மாடு பிள்ளா ஆத்தாரத்தை ஓங்கி முடிச்ச ஒண்ணு. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா இல்ல ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா ஓடா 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 மாடு வெட்டி விட்டு டைனிங் டேபிள் போடு.
டைனிங் டேபிள் டைனிங் டேபிள்
தலைவர் மாதிரியா ஒரு பேப்பர் எழுதி கொடுக்குறோம். டை ஆத்தாரத்தை என்ன ஓசில ஓட்டா. KTR வழங்கும் ஒரு அண்டா விட்டாத தம்பி. அருமையான படி சூப்பர். ஒண்ணு ஒண்ணு விட்டாத ரெண்டு ரெண்டு விட்டாத விட்டாத. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது மாடு வெட்டி விட்டது மாடு வெட்டி விட்டது.
அடுத்த அடுத்த மாடு
செல்லப்பிள்ளை ராமுலினவங்க மாட்டின் பேர் மாறி. ஏய் வாடா வாடா அந்த மாதிரி இந்த மாதிரி மாறி லெவலே வேற மாதிரிடா வாடா. மாட்டின் பேர் மாறிடா.
மாடுக்கார வாங்க.
மாடு வெட்டி விட்டது. டை
ஏய் யாரா நீ? அடே மைசூர் பேட்டரி கொடுத்துறேன்.
சட்டப்படி அழகா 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 மாடு வெட்டி விட்டது.
பேட்டரி பேட்டரி
ரோசாப்பு குழுமையா வாட்டு வாட்டு போ. புதுக்கோட்டை மாவட்டம் எஸ் அருணாச்சலம் ஐயா. சூப்பரா சூப்பர். அத்தரா நல்ல மூச்சு பிடிச்சிருச்சு. அருமை அருமை அருமையா. அனுராதா கொக்கா எஸ் ஐ அனுராதா கொக்கா நோடிக்கிறதுக்கு மாடு வெட்டி விட்டது மாடு வெட்டி விட்டது.
மாடு சுத்தமா குடிச்சு பாரு.
அழகா அழகா டை டை சூப்பரா விட்டுறா தம்பி விட்டுறாதா. ஆறுமை புள்ளி ஆறுமை புள்ளி விட்டுறாதா. ஆறுமை ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாறு புடிமாறு தம்பி பார்த்து இறங்குடா. டை டை ஜஸ்ட் மிஸ். ஏன்னா எம் குன்னத்தூர் பாண்டி வாத்தியார் மாடு. சூப்பரா சூப்பரா மாடு வெட்டி விட்டது. ரோசாப்பு குழுமையா
அண்டா வாங்க, அண்டா வாங்க.
ஒரே ஆளு ஆளுடா ஆளுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
அடுத்த மாடு
ஒரே ஆள் பிடி ஒரு மாடு கட்டு. ஆளுடா டை சூப்பர் மாரியா சூப்பர் மாரியா. ஆ சூப்பர் சூப்பர். பூசாரி மாடு கொக்கா மாடு வெட்டி விட்டது. பரிசே சொல்ல மாட்டேங்கிறா. அதான் பாருங்க. சூர்யா வேல்முருகன் மாடு
ஒரு அண்டாப்பா.
ஒரு பிரசிங் போடுங்க பிரசிங் போடுங்க பிரசிங் போடுங்க. ஆளுடா ஆளுடா ஆ சூப்பர் சூப்பர். ஆளுடா அருமை அருமை அருமை. மாடு புடி மாடு. கல்வெட்டு ஜி எம் வேலு பிரதர்ஸ் தங்கள் குட்டா.
ஒரு அண்டான
மாடு வெட்டி விட்டது. ஓசியில ஓட்ட ஆட்டா ஆட்டா ஆட்டா. Super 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 super. மாடு புடி மாடு.
பன்னெண்டு மணி வந்துடும் மாடிக்கு.
செயலாளர்
ஒரு அண்டான
வத்தலக்குண்டு புதுப்பட்டி மணிமாடு மாடு வெட்டி விடு போட்டு கிறுக்கி வச்சுட்டு Round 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 round. Tie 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 வருகிறா வருகிறா வருகிறா.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் Table,
Super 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 super. வருகிறது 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 வருகிறது.
ஒரு டைனிங் டேபிள்.
Super super. ஆ ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. சூப்பர்.
அப்படியே போயிரு, மாட்டை மாட்டிக்கிட்டே போயிரு, அப்படியே வராங்க.
மாடு
வெள்ளிக்குறிச்சி மூ காணி சேர மாடு தம்பி. சூப்பர். ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம் கருப்பம்
சிவகங்கை மாவட்டம் பெருமை செய்வாரு. அழகா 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 விட்டுறா. மாடு பிடி மாடுவா தம்பி. இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டுங்க தம்பி. நல்லா தான் பாரு.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டு அண்டா கொடுத்து.
தந்துடுவாங்க.
Super super super. தம்பி உன் பிடியில திருப்தியில தம்பி கோச்சுக்கிறாங்க. வாங்க நல்ல பிடியாரு மாடு. ஆயிரம் ஓட்ட வச்சா டை ஆயிரம் ஆ ஆ மாடு வெட்டி விட்டது.
வாங்கிக்க, பைசா வாங்கிக்க.
Super super super. ஆயிரம் தொட தட்டா பாரு. குண்டு இன்னொரு தட்டா. உருளி அழகுமுத்து கோனார் நினைவாக KTR Muthusamy மையா. சூப்பரா டை சூப்பரா. ஒரு பெரிய அண்டா KTR வழங்க அண்டா மாடு வெட்டி விடுது.
அண்ணே,
என்ன வித்தியாசமா ஏப்பா கருப்பு சட்டை, ஏ கருப்பு சட்டை, இது என்ன தம்பி இப்படி?
புரியுங்க. இந்த ஓனர் புரியுங்க.
ஏன்னா கட்டையில அதிகம் கட்டிக்கிட்டா ஆடி பிடிக்க விடாம மாடு வெட்டி விடுறதுப்பா. சிவகங்கை சீமை சிராம்பட்டி திருப்பரம்புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்குமாறு சட்டப்படி கேஎன்ஏ சிவாகுட்டி நண்பர்கள் மாடு வெட்டி விடுறது.
அண்ணே, இந்த வரமான கேட்டு க்ளோஸ் பண்ணிருக்காரு. என்ன பண்றீங்க?
சொல்லுவோம். சூப்பரா சூப்பர். ஒரே விட்டுறாதே. Super super. ஆளா போலீஸ் மாடா. ஐயா ஐயா தூக்கி போட்டு முழுக்க பிடிச்சு மாடா தம்பி. இன்னும் இப்படியா தம்பி? மூணு பேருக்கு பிடிக்க மூணு பேர்த்து வரைக்கும் மாடு மாடு வெட்டி விடுறது தம்பி. மூணு பேருக்கு அப்படியே விடுறியா? கிளம்பே ஓடுறது வச்சு காட்டுறேன். ஆளா ஓங்கி முடிச்சா ஒன்பது நைட்டு மாடு வெட்டி விடுறது தம்பி வாங்கி கொடுப்பா. அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் ராக்கத்தான்பட்டி குமார் பையா தம்பி தயவு செய்து பின்னால் தள்ளிங்க கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
அண்ணே சங்கர்ண்ணே,
இன்னும் சாயந்தரம் வரைக்கும் கத்தணும். டை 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 வருகிறா வருகிறா டை டை சூப்பரா. ஏன் ஆட்டோடா டை வருகிறா வருகிறோம்.
சூப்பர். ஒரு அண்டா மாடு வெட்டி விட்டது.
மாடுகார பிரைஸ் வாங்கி அடுத்த மாடு வருவேன்.
மூணு சுத்து ஓடிச்சுனா எல்லாம் வரைக்கும் போகணும். அழகா டை டை சூப்பர்யா. குடுமி தம்பி அருமையா பிடிக்கிறாப்புல. மாடு பிடிவாங்க வாடா. சிங்க சிங்கம்டா சிங்கம்டா.
அண்டா வாங்கி அண்டா.
நத்தமுடைய ஐயனார் கோயில் மாடு ஒரு அண்டா. Super super. ஆறு மணி விட்டா தம்பி தம்பி விட்டாங்க. எட்டு போட்டான் லைசன்ஸ் உண்டு. விட்டா தம்பி அழகா விட்டாரா போச்சா. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. சூப்பர். விட்டா தம்பி தம்பி விட்டாத. ஆறுமை விட்டாத. அரும்பெருமா பிடிச்சாங்கடா விட்டாங்கடா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
சார் சார்
மாடு வெட்டி விடு சார்.
சேட்டியா சேட்டியா.
மாடு வெட்டி விடு. கவுன்சிலர் ஏகே அன்பு செல்வி ஒரு வாரி கட்டுப்பா, ஒரு வாரி கட்டு. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு நெருப்பு பிரதர்ஸ் திருச்சங்கு மாடு மாடு வெட்டி விட்டது. இது அடுத்தவங்க கொடுத்தா நான் என்ன பண்ணு?
அடுத்த மாடு அடுத்த மாடு.
கேட்டார் வழங்கு ஒரு அண்டா. சூப்பரா சூப்பரா. மாடு வெட்டி விட்டது. KTR வழங்கு ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது. ஆறுகள் சவுந்தர
வழங்கப்படுகின்ற ஒரு பெரிய அண்டா.
ஆறு ஆறுடா மாடு வெட்டி விட்டது.
அடுத்த மாடு அடுத்த மாடு ஒரு அண்டா ஒரு அண்டாப்பா.
கந்துவட்டி கந்துவட்டிப்பா. தேனி மாவட்டம் ஐயாவட்டி ஐயம்பட்டி கந்துவட்டி ராஜா மாடு ஒரு பெரிய அண்டா.
அண்டா அண்டா.
மாடு வெட்டி விட்டது.
அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு
அண்டா. தமிழ்நாடு பிஆர் Jallikattu ஆத்திரா ஆத்திரா மாடு வெட்டி விட்டது.
அடுத்த மாடு அடுத்த மாடு.
கீழே சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. கீழே இருக்குடா, கீழே இருக்கு. பரிசு கொடுக்குறியா? ஒரு அண்டா மாடு வெட்டி விட்டது. குறவாம்பா பார்த்து பிடிங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். மாடு பிடிங்க. யாருக்கும் பிரைஸ் இல்லை, பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்லை, பொங்கல் வாழ்த்துக்கள். நாச்சியார்களா ஒரு அண்டா. KTR வந்து அண்டா மாடு வெட்டி விட்டது.
இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகின்றுள்ள
மணிக்காலை பால் சென்டர் அன்பரசன் மாடு மாடு வெட்டி விட்டது.
அடுத்த மாடு.
சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பிஆர்வி குரூப்ஸ் குகன் சென்டர் நிர்வாக திருவாரூர் முனியா ஒரு டைம் ஒரு மாடு வெட்டி விட்டது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் ஒரு டைனிங் டேபிள். அண்ணா இந்த ஸ்டேஜ்ல கூட்டம் அதிகமாயிடுச்சு, தயவு செஞ்சு கொஞ்சம் இறங்குறேன்.
சிலேபி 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 ரெண்டே இருக்கிறேன்.
அண்ணே அண்ணே சார் காவல்துறை சார் அதை கொஞ்சம் இறக்கி விடுங்க.
மாடு வெட்டி விட்டது.
பேஜ் கொஞ்சம் இறக்கி விடுங்க.
Super super. மாடு வெட்டி விடுறது.
சிவகங்கை மாவட்டம்
மாவட்டம்
சக்கத்தி பஞ்சாயத்து ஒரு கட்லு, ஒரு கட்லு,
மாடு வெட்டி விடுறது. ஒரு கட்டு மட்டை டென்னிஸ் மாடியா மாட்டின் பேர் ராக்கெட்டு.
ஒரு அண்டாவா, ஒரு அண்டா.
ஒரு பெரிய அண்டா இந்த
குடிச்சுப்பார். ஏய் டேய் மத்திய
மாடு வெட்டி விடுறது. கொடலே நம்ம ரெண்டு பேரும் வந்து ஆடிட்டு போறேன். ஒரே ஆள் படி. Super super super. சரி, அத்தி மாட்டி சத்து தாண்டா இல்ல.
ஒரு கட்லையா?
மாடு வெட்டி விடுறது.
திருப்புறம்புதூர் தமிழ் சென்று சார் சார் ஒரு dining table, dining table,
Dining table, dining table. மாடு பிடி மாடு. எம் ராபி மாடு. பி ஆர் செல்லா மாடு வெட்டி விடுறது.
அண்டா அண்டா போடுறோம். அதே ஒரு ஒரு பெரிய அண்டா குடிச்சுப்பார்.
ராம்கி மாடியா ஒரு அண்டா. கேட்டர் வந்து அண்டா மாடு வெட்டி விடுறது.
அடுத்த மாதிரி அண்டா
சிவகங்கை சீமை சீரப்பட்டி வெள்ளி ராஜா மாடு.
ஒரு அண்டா வாங்கிக்க,
அண்டா மாடு வெட்டி விடுறது. தினேஷ் சுல்லான் அயல் மாடு. மாட்டின் பேர் கருப்பு. அழகு அழகு ஒரு அண்டா மாடு வெட்டி விடுறது.
ஒரு அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க. அடுத்த மாதிரி, அடுத்த மாதிரி, அடுத்த மாதிரி, அடுத்த மாதிரி விவசாயம் பண்ணாங்க.
பி முருகேந்திரன் அவர்களது காலை. மாட்டின் பேர் பின்னர் மாடு. டை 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 ஓசிய ஓட்ட வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட்டு.
அது
ஓடா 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 ஓடா. தெரியுங்க என்ன சொல்ற? மதுரை மாவட்டம் சிட்டப்பட்டி பி முருகேந்திரன் மாடு. மாட்டின் பேர் பின்னர் மாடு.
ஒரு அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க.
சூப்பர் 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 சூப்பர். அண்டா மாடு வெட்டி விடுறது.
மாட்டுக்கார அண்டா வாங்கிக்க,
கேட்கிற வந்து அண்டா கொடுத்துரு. நான் என்ன சொல்றேன் தம்பி, தம்பி அங்க நிக்கிறாங்க.
அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க. இந்த போன மாட்டுக்கு அண்டா வாங்கிக்க.
மாடு வெட்டி விடுறதுப்பா.
விட்டு போயிடுச்சு, போயிடுச்சு.
எத்தனை மாடு தெரியல. இடைக்காட்டுல பரிசு மாடு கொட்டு. அழகா காவல்துறை மாடு. ஐயா மாட்டுக்கார மட்டும் குத்த வேண்டியது. சூப்பர்யா, நல்லா வளர்த்துருக்காங்க. Tie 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 நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
வாங்கிக்க, வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க.
உங்கள் கூட்டத்துக்கு அவர் பேரவை we Pudukulam K Karuppapatti மாடு. Super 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 super. ஆறுமே விட்றா தம்பி, விட்றாதீங்க நண்பா. அருமையான குட்டி விட்றாதீங்க, விட்றாதீங்க. Super super. அந்த வீட்டுல அரசு குடித்தா உரசு. ஆளுடா ஆளுடா மாடு விட்டு விடு.
மாட்டுக்கார பைசா வாங்கிக்க.
சூப்பர் சூப்பர் மாடு விட்டு விடு.
டேய், அண்ணா, இந்த பேர் முறை
KTR வழங்க ஆளுடா. ஏ கபடி எந்த மாடு விட்டு விடு.
அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க. எப்ப அந்த பேர்
ராஜா பாபு சமூகம் சேதுபதி ஆளுநர் பாண்டி மாடு.
ஒரு அண்டா வாங்கிக்க.
ஒரு அண்டா மாடு வெட்டி விடு.
அண்ணா வர மாட்டுக்கு
சூப்பர். விடா தம்பி, தம்பி விடாதீங்க. ஆறும படி, ஆறும படி. என்னடா முன்னாடி மாடு புளிச்சப்பா ஆறா ஒரு அண்டா மாடு வெட்டி கேடிஆர் வழங்கும் ஒரு dining table.
வாங்க,
Super super super. மாடு வெட்டி விடுது.
வாங்க.
நூத்தி நாற்பத்தி ரெண்டு அவங்க சொல்ற வெளியே போப்பா. மாடு பிடிப்பானியா? புதுக்கோட்டை மாவட்டம் ராக்கத்தான் பட்டி குமார் மாடு
அண்ணா வாங்க, அண்ணா வாங்க,
மாடு வெட்டி விடுது. Super super super. எந்த ஒரு மாடும் தெரியல.
அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, மாட்டுக்கார அண்ணா வாங்க.
மாடு வெட்டி விடுது. இருக்கு.
அவனே வரல கண்ணாடி
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது.
வாங்க.
காயங்குளம் எஸ் கே சுத்தமாடு ஒரு அண்டா.
ஒரு அண்டா அண்டா வாங்க, அண்டா வாங்க.
மாடு வெட்டி விடுது. மாடு வெட்டி விடுது. ஆறு ஆறு ஒரு அண்டா, ஒரு அண்டா. மாடு பிடிமாடு.
சங்கர் நீ மேல வாங்க, மேல வா. ஒரு அண்டா கொடுத்துருந்தேன்.
எந்த ஒரு மாடும் தெரியல.
ஒரு அண்டா கொடுத்து மாட்டுக்கார அண்டா வாங்க, மாட்டுக்கார.
மாடு வெட்டி விடுது. டேய்
ஏய் தம்பி, புடா புடா
மாடு வெட்டி விடுது. மாடு மாடு ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுது.
வேற மாட்டுக்கு ஒரு அண்டா.
மாடு வெட்டி விடுது. நாற்பது முத்து வேலி சேர்வு மாடு ஒரு அண்டா கொண்டு விடுது.
ஒரு அண்டா வாங்க, மாட்டுக்கார அண்டா வாங்க. முடிச்சு பாரு.
KTR வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுது.
வாங்க வாங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த
ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுது. தம்பி தம்பி அவருக்கு ஒரு அண்டா போட்டு வந்த பையனுக்கு டைம் இல்லை நம்மளுக்கு.
வாங்க, அண்டா வாங்க.
கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா. சர்வலட்சம் மாடு மாறா மாடு பிடி மாடு. Super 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 super.
அழகாபுரி ஏ ராஜா தமிழ்நாடு காவல்துறை மாடுப்பா. கேட்டது ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மருது ஒரு அண்டா. கேட்டது வழங்க ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது தம்பி. ஆவரங்காடு சின்ன மாடு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பார். சூப்பர். ஒரு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு குட்ரா தம்பி சூப்பர் அருமையான புடி மாடு புடி மாடு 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 சொல்றேன்.
மாடு வெட்டி விடுறது. ஏய் ஏய் அந்த ஊராட்சியை போய் சொல்லு.
ஒரு அண்டா
கேட்டார் வழங்கு ஒரு அண்டா. மாடு வெட்டை. ஐயா கொஞ்சம் பொறுங்க.
மாடு தம்பி மாடு
மாடு மாடு
மாடு
மாடு வெட்டி ஒரு வயர் கட்லி. பிஆர் Jallikattu தஞ்சாவூர் மாவட்டம் மனோஜ் பட்டி சிங்காஸ் மாடு. மாடு வெட்டி விட்டது. வயர் கட்டு வாங்கிக்கப்பா.
கேட்டு வயர் கட்டுல
ஒரு வயர் கட்டு, ஒரு வயர் கட்டுப்பா, ஒரு வயர் கட்டு. மாடு பிடி மாடு. தமிழ்நாடு Jallikattu பேரவை சேலம் மாவட்டம் தலைவர் கீழ்பட்டி செல்லம் ஐயா வேடா அழகா அழகா சூப்பர். டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. Super super super.
அண்ணே
மாடு வெட்டி விட்டது. நைம்பட்டி நடராசன் மாடு மகேந்திரன் வழக்கறிஞர் பி எம் எல் மையா. சூப்பரா சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு மாடு வெட்டி விட்டது. கொக்கோ காமாட்சி துணை ராஜா அச்சரா மஞ்சள் கலர் சிங்கிள் ஜாம் மாடு வெட்டி விட்டது. கேடிஆர் வழங்கு ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது. சூப்பரா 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 மாடு வெட்டி விட்டது.
சிவான டைம் டேபிள் இருக்கா?
டைனிங் டேபிள் கொடு. பிஆர் Jallikattu போய் விளாண்டு நாகராஜ் மையா மாடு வெட்டி விட்டது. டைனிங் டேபிள் ஒரே அப்படி ஓங்கி முடிச்சா ஒன்றரை வேண்டாம். அழகுடா அழகுடா மாடு வெட்டி விட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் கோயில்பட்டி. அழகுடா அழகுடா சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டது. மாட்டின் பேர் கருப்பு.
கேட்டு வழங்க ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டது. என்ன மட்டும் தமிழ் சங்கு திருப்பரப்பூர் வாழ்க்கை தமிழ் சங்கு மாதிரியா மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. அட என்ன தமிழ் சங்கு எத்தனை மாடு வச்சிருக்கேன் நானு.
ஒரு அண்டா கேட்டு வழங்க ஒரு அண்டா.
சூப்பர். ஆறுமா ஆறுமை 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 மாடு வெட்டி விட்டது. சிவகங்கை ஜில்லா திருப்பரம்புதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்க மாடு. மாட்டின் பேர் மருது.
கேட்டு வழங்க ஒரு அண்டா.
சின்ன திருப்பரம்புதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்க மாடியா. ஒரே ஆள் விட்டா தம்பி.
தம்பி வேணாம்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடு. மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் வரிசை அப்பு
மாடு மாடு வீரர்கள் எச்சரிக்கை.
எம்ஆர் வைட்டா பழங்காநத்தம் பரிசினி. ஆறுமை அருமை. அந்த ஆயிரத்தி ஐநூறு மாடு பிடிமாடு யாருக்கும் பிரைஸ் இல்ல. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடு.
காசு இல்லப்பா. ஒரு மாடு வெட்டி விடுறது அண்டா கொடுத்தது.
ஒரு அண்டா
காசு அண்டா. சிவகங்கை சின்ன சொட்டரெட்டி எக்ஸ் பிரசிடன்ட் ராஜ்மாரி. Super super super. விட்றா தம்பி, விட்றாத. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடு டை யாத்தி மாடு வெட்டி விட்டது. சூப்பர் மாடியா. ஒரே ஆள் விட்றா தம்பி, விட்றாத. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. சிவகங்கை மாவட்டம் பி ஆர் சார்பாக நல்ல மாடு. Super super super. மாடு வெட்டி விட்டது. அண்டா கொடுத்தது. நகர் சேதுபதி மாடு கேடிஆர் வாங்க ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது. அண்டா கொடுத்தது.
இருக்கிற
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. அதே ஒரு பித்தளை சாதி ஒரு ஒரு அண்டா. ஆத்தி இங்கிட்ட ஒருத்தர் குத்தி அங்கிட்ட ஒருத்தர் குத்து இருக்கு. மாடு வெட்டி விட்டது. சுமோமணியா
ஒரு அண்டா கேகே ஒரு அண்டா.
சுமோமணி ரைட்டுப்பா.
மாடு
மாடு வெட்டி விட்டது. அண்டா வாங்கிக்கோ. சீமை செல்வம் சேர்வ மாட்டின் பேர் முனி. மாடு வெட்டி விட்டது. கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா. அருமை விட்றா தம்பி, விட்றாதீங்க நண்பா. சூப்பரா மாடு வெட்டி விட்டது. ஒரு அண்டா மாடு வெட்டி விட்டது. அவங்களோட வலசை ராமன் கொத்தனார் மாடு கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு பிடி மாடு.
ஹலோ
டிக்கி மேலே ஏத்துறா. அழகா அழகா. Super super super. மாடு வெட்டி. திருமக்கூர் அருண் சேர்வ ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது. அந்த லால்குடி தளபதி காக்கா பிள்ளை மாடு. மாட்டின் பேர் டான்சிங் ரோஸ். மாடு வெட்டி விட்டது. கேப்புரு ஏசு பாருங்க. அழகா சூப்பர். அருமை மாரியா, அருமை மாரியா. Super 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 super. மாடு வெட்டி பாரு மாரியா. Super super super. மாடு வெட்டி விட்டது. இடைக்கா சூப்பரா சூப்பரா. வெட்டி கொண்டு மாதிரி கொண்டு இந்த குட்டி கடைசி பத்து மாடு.
மாணிக்க மேல செல்லுங்க.
மாடு வெட்டி விட்டது.
இந்த சுற்று கடைசி பத்து
கரண் அதே ஒரு அண்டா, ஒரு அண்டா. டை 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 நொறுக்குதா. கேடிஆர் கேடிஆர் வந்து அதோடப்பா. அதே பேசுங்க.
அண்டா கேட்கிறேன் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெட்டுவால் ஜெயலட்சன் மாடு.
கேட்கிறேன் வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது. ஒரு அண்டா, ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
நிக்கிற போது வேடிக்கை பார்க்கிறவங்க பாலா சேவை மாதிரியா
கேட்கிற ஒரு பெரிய அண்டா.
கோயில் பாப்பா ஊட்டி பாலா சேவை மாடு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. சூப்பர் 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 சூப்பர். மாடு
கடைசி நாலு மாடு இந்த சுற்றுக்கு கடைசி நாலு மாடு.
டிஆர் கோரை ஐம்பத்தாறு டி கொடிமங்கலம் ஆர் அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் மாடியா. ஊராட்சி மன்ற தலைவர் மாடு ஐம்பத்தாறு டி கொடிமங்கலம் மாடு ஒரு அண்டா.
கேட்கிற வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. சீமை ஆறாயிரம் கேடி பிரதர்ஸ் மருது எட்டு நாள் பேர் வரும் மாடியா.
ஒரு அண்டா.
மின்னல் ரவி நாகு மாயழகு வேலூர் மாடியா. வேலூர் முருகேசன் மாடு.
கேட்ட க்ளோஸ் பண்ணிருங்க. இந்த சுற்று நிறைவு அடைந்துருச்சு.
முருகன் மாடு. மாடு வெற்றி பெற்றது.